அப்படியே வேதத்தை வைராக்கியமாய் நம்ம சகோதரர் கடந்த ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை ஈவினிங் சர்வீஸ் முடிந்த போது ஆராதனை முடிந்தோன்னு கொண்டு வந்து ஆலயத்தில் வைத்து இதை அர்ப்பணித்து போயிருக்கிறார். இந்த வேத புஸ்தகம் tiruchengode ஆலயத்தில் எப்பொழுதும் வைக்கப்பட்டிருக்கும். வருகிறவர்கள் அன்னைக்கு பெண்கள் அதை உபவாச ஜெபத்தில் எல்லாம் சொல்லியிருக்கேன், நீங்கள் எப்போ வந்தாலும் ஒரு வேளை இவர் வைராக்கியமாக எழுதியிருக்கிறார், நீங்களும் வைராக்கியமாய் இந்த வேதத்தை வாசிப்பேன்னு சொல்லிட்டு வேத சர்ச்சுக்கு வந்து இதே வேதாகமத்தை ஒரு பக்கம் திருப்பி நீங்கள் இதை ஃபுல்லாக வாசித்து கூட போங்க, ஒரு வைராக்கியம் உங்களுக்குள்ள வரட்டும் சொன்னேன். அதை எழுதின சகோதரன் மத்தியில் இருக்கிறார். அவர் வந்து இதை எழுதின தூண்டின காரியங்கள் என்ன, எப்படி எழுதினார், எவ்வளவு காலம் எழுதினார், இதை மட்டும் சுருக்கமாய் நீங்கள் உங்களுடைய சாட்சியை பகிர்ந்து சொல்லுங்க. ஆராதனை முடிந்த உடனே விசுவாசிகள் இந்த வேதத்தை திறந்து நீங்கள் பார்த்துவிட்டு செல்ல உங்களை அன்பாய் கேட்கிறேன்.
அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. நான் உங்களுக்கு தெரியும், இந்த தரங்கம்பாடி மிஷினரி ஸ்தலம் சீகன் பால்கு ஐயா உங்களுக்கு தெரியும். வேதத்தில் முதன் முதல்ல தமிழில் மொழிபெயர்த்து கொடுத்த ஒரு மிஷினரி ஐயா. அந்த ஸ்தலத்தை பார்க்கறதுக்காக நாங்கள் ஆண்கள் ஐக்கியத்திலேருந்து போயிருந்தோம். அப்போ அங்கே பார்க்குற போது எனக்கு போயிட்டு வந்த பிறகு ஒரு பத்து நாள் அந்த கா-, நான் அந்த காட்சியே போனது நினைவுகள். அவர் எவ்வளோ பெரிய காரியங்களை செஞ்சிருக்கிறாரு, ஒரு வாலிப பிராயத்திற்குள்ளே மறிச்சிருக்கிறாரு. ஆனால் அதுக்குள்ளே அவ்வளோ காரியங்கள் எங்கே ஜெர்மனில் பிறந்து இங்கே வந்து செஞ்சிருக்கிறாரே, நாம் என்னத்தை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் சிந்திச்சுக்கிட்டே இருந்த வேளையில தான் கர்த்தருடைய வார்த்தையை நாம் எழுத வேணும். ஜெனிஸ் ஆதியாகமத்திலிருந்து ரெவலேஷன் வெளிப்படுத்தல் வரைக்கும் நாம் கையாலேயே எழுதி வ-, பார்க்கணும், அதுவும் நேர்த்தியாக அழகாக கவனமாக பயபக்தியோடு எழுத வேணும்னு சொல்லிட்டு தான் நான் இந்த வேதத்தை நான் எழுத ஆரம்பித்தேன். இப்போ சென்ற வருஷம் முழுசும் நான் எழுதினேன். எழுதி மு-, ஆரம்பத்திலிருந்து நான் முடிக்கிற வரைக்கும் கர்த்தர் கூட இருந்து ஆவியானவர் எனக்கு உதவி செஞ்ச கிருபைக்கு நன்றி செலுத்துகிறேன். ஸ்தோத்திரம்.
இப்படி வாங்க, இப்படி வாங்க சகல காலை இப்படி பிரைஸ் லார்ட். நம்ம எல்லாரும் எழுந்து நிற்போம். எழுந்து நின்று இந்த வேதம் பிரைஸ் லார்ட், இதை எழுதுவதற்கு கர்த்தர் நமக்கு பலனை கொடுத்தார், வைராக்கியத்தை கொடுத்தார். Praise Lord. இதுபோல கர்த்தருக்காக வாழ, கர்த்தருடைய ஊழியத்தை செய்ய, கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்த எல்லாருக்குள்ளும் ஒரு வைராக்கியத்தை தருவாராக. இப்பொழுது இந்த வேதாகமத்தை ஆண்டவருடைய சமூகத்தில் வந்து அர்ப்பணித்திருக்கிறார். கர்த்தர் இதை ஆசீர்வதிக்கும்படி, அவரையும் ஆசீர்வதிக்கும்படி ஜெபிப்போம். பரலோக தேவனே, தேவனுடைய வார்த்தையை கையினால் எழுதுவேன் என்று வைராக்கியத்தோடு எழுதி இந்த வேதாகமத்தை என்னுடைய ஆலயத்தில் கொண்டு வந்து வைக்க அர்ப்பணிக்க கர்த்தர் அந்த மகனுக்கு உதவி செய்தார். நீர் கொடுத்த பலனுக்காக, வாஞ்சிக்காக ஸ்தோத்திரம். அவரை ஆசீர்வதி. இந்த வேதாகமத்தையும் இந்த ஆலயத்தில் ஆண்டவரே அநேகர் கவனத்தை திருப்ப, அநேகருக்கு ஆண்டவர் மேல் பக்தி வைராக்கியம் வருவதற்கு இந்த வேதாகமம் ஒரு தூண்டுகோலாக இருக்க இந்த வேதாகமத்தையும் பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே நாங்கள் தேவ சமூகத்தில் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். இப்பொழுது ஒரு பாடல் பாடு.